எல்லாத்தையும் படைச்சது பிரம்மன். அந்த பிரம்மனையே தோற்றுவித்தது திருமால். அவ்வளவு சிறப்புடைய திருமாலால கூட இறைவனோட திருவடிய காண முடியல. இதத்தான் முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து எங்கும் தேட அப்பாளன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்படிப்பட்ட சிவபெருமான் பூவுலகத்துல புலித்தோலை ஆடையா உடுத்திக்கிட்டு சுடுகாட்டுல பேய்கள் கூட பித்து பிடிச்சவர் போல ஆடுறாரே அப்படின்னு பாடுறாரு மாணிக்க வாசகர். தாருகாவன முனிவரால அனுப்பப்பட்ட புலிய கொன்னு அதோட தோலை உரிச்சு இறைவன் ஆடையா போட்டிருப்பாரு. அதாவது தனக்குன்னு ஆடை இல்லாம புலியோட தோலை ஆடையா போட்டுக்கிட்டாரு அப்படின்னு இகழ்ற மாதிரி இறைவனோட பெருமைய சொல்றாரு மாணிக்க வாசகர். இந்த பாடல்ல முடி சாய்த்து அப்படின்னு ஒரு இடத்துல வரும். அதாவது திருமால் பன்றி வடிவம் எடுத்து இறைவனோட திருவடிய பாக்குறதுக்காக தன்னோட முடி சாய்த்து, அதாவது தன்னோட தலையை சாய்த்து கீழ் உலகத்துக்கு போவார். அதே மாதிரி பிரம்மா அவரோட திருமுடிய பாக்குறதுக்காக முடி நிமிர்ந்து, அதாவது தலை நிமிர்ந்து மேல் நோக்கி போவார். ஒருவன் முடி நிமிர்ந்து போவது செருக்கை குறிக்குது. அதே மாதிரி முடி குனிந்து போவது கீழான உலக போகங்களை குறிக்குது. இதுதான் இதோட உள்ளார்ந்த அர்த்தம். செருக்கோடு இருந்தாலும் கீழான உலக போகங்களை கொண்டிருந்தாலும் இறைவனை ஒருபோதும் காண முடியாது. இதுதான் அடிமுடி காணாத இந்த நிகழ்வின் உள்ளார்ந்த அர்த்தம். கதியிலி அப்படின்னா அடையும் இடம். எல்லா உயிர்களும் வந்தடையும் இடமாக இறைவன் இருக்காரு. அதனால அவர் சென்று அடையிறதுக்கு அப்படின்னு புதுசா எந்த இடமும் இல்ல. ஏன்னா எல்லா இடத்துலயும் நீக்கமற அவரே நிறைஞ்சிருக்காரு. இதத்தான் மாணிக்க வாசகர் முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாளன் இப்பால் எம்பிரான் கழுதோடு, கழுதோடுனா பேய்களோடு, காட்டிடை நாடகம் ஆடி கதி இழியாய் உழுவையின் தோல் உடுத்து, உழுவைனா புலி, உழுவையின் தோல் உடுத்து உன்மத்தம் மேற்கொண்டு உளி தருமே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். அடுத்து.